உடன் இன்றைய நாள் 15/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:04, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:46 வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை 10:04 வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் இன்று காலை 10:04 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 10:04 வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். மேஷராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணியில் சாதகமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி சிந்தனைகள் அதிகமாகும். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். தேவையற்ற செலவுகள் வந்து நீங்கும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மிதுனராசி நேயர்களே, எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்களும் கௌரவங்களும் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நினைத்தது நிறைவேறும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் நினைத்தது நிறைவேறும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். கடகராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை உண்டாகும். பணியில் ஆதாயங்கள் கூடும். வியாபாரத்தில் வருமானம் மேலோங்கும். மேன்மைகள் அதிகமாகும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் தடைகள் விலகும். பூசம் ஆதரவுகள் கூடும். ஆயில்யம் வருமானம் மேலோங்கும். சிம்மராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆதரவான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பொருள் வரவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும்.
ஆதரவான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் லாபங்கள் கூடும். பூரம் முயற்சிகள் அதிகமாகும். உத்திரம் ஆதரவுகள் கூடும். கன்னிராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் செலவுகள் கூடும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் கடமைகள் கூடும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் பிரச்சனைகள் தீரும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை கடமைகள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். தடைகள் விலகும். நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். சுவாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விசாகம் தடைகள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்ட அனுகூலங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பூராடம் அனுபவங்கள் அதிகமாகும். உத்ராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, மேன்மையான நிலை ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் மூலம் நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நிதானமாக செயல்பட்டவும் தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வெற்றிகள் அதிகமாகும். முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் திறமைகள் கூடும். திருவோணம் சங்கடங்கள் நீங்கும். அவிட்டம் வெற்றிகள் உருவாகும். கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலையும் அனுகூலங்களும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். வியாபாரத்தில் யோசித்து செயல்படவும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் அனுகூலங்கள் ஏற்படும். சதயம் நிதானம் தேவை. புரட்டாதி வளமான நாள். மீனராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். முன்னேற்றமான நிலை ஏற்படும்.
லாபங்கள் கூடும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நல்ல முடிவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி வேகமாக செயல்படுவீர்கள். ரேவதி அனுபவங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.